குதிசியிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அடியார்கள் என்னை நெருங்கி வருகிற விஷயத்தில் நான் கடமையாக்கி இருக்கிற அந்த கடமைகளின் மூலம் நெருங்கி வருவது மிக சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் நஃபிலாக அவர்களுக்கு கொடுத்திருக்கிற வணக்கங்களின் மூலம் அவர்கள் என்னை நெருங்கி வருவார்களாக இருந்தால், நஃபில் என்றால் கடமை இல்லாத வணக்கங்கள், கடமை இல்லாத வணக்கங்களின் மூலம் அவர்கள் என்னை நெருங்குவார்களாக இருந்தால் அவர்களை நான் நேசிக்க ஆரம்பிக்கிறேன். அவர்களை நான் நேசிக்க ஆரம்பித்தால் அவர்கள் பார்க்கிற கண்ணாக நான் மாறுகிறேன், அவர்கள் கேட்கிற காதாக நான் மாறுகிறேன், அவர்கள் பிடிக்கிற கையாக நான் மாறுகிறேன், அவர்கள் நடக்கிற காலாக நான் மாறுகிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிகவும் ஆழமான கருத்தை தரக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. இந்த ஹதீஸுல் குதிசியை சிலர் பிழையாக புரிய வைத்து மக்கள் மத்தியிலே வழிகட்ட ஒரு கொள்கையை பரப்பி இருக்கிறார்கள். கேட்கிற காதாகவும் பார்க்கிற கண்ணாகவும் பிடிக்கிற கையாகவும் நடக்கிற காலாகவும் அல்லாஹ் ஆகிவிடுகிறான் என்றால் அல்லாஹும் அடியானும் ஒன்றாகி விடுகிறார்கள் என்ற அத்துவைத கருத்தை சிலர் இந்த ஹதீஸை வைத்து மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மை என்னவென்றால், பிடிக்கிற கையாக மாறுகிறேன் என்றால் அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவன் பிடிக்கிறான். அதாவது நல்ல விஷயங்களை, அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயங்களைத்தான் அவன் தன்னுடைய கையால் பிடிப்பான். அப்படி பிடிப்பதும் அல்லாஹுடைய உதவியை கொண்டே இருக்கும். நடக்கிற காலாக என்று சொல்லும் போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவன் நடப்பான், அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவன் பார்ப்பான், அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவன் கேட்பான்.